Your game is
அர்ஜுனின் இரண்டாவது மருமகன் வெளிநாட்டவரா? தீயாக பரவும் அஞ்சனாவின் செல்ஃபி புகைப்படம். நடிகர் அர்ஜுனின் இரண்டாவது மகளான அஞ்சனா வெளிநாட்டவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சுட்டிக்காட்டி, இவர்தான் உங்கள் காதலரா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். 90களில் முன்னணி ஹீரோவாக நடித்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் அர்ஜுன். இவர் ஆக்ஷன் காட்சிகளுக்கு பெயர் போனவர் என்பதால் ரசிகர்கள் இவரை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் என தற்போது வரை அன்போடு அழைத்து வருகின்றனர். குறிப்பாக 90களில் இவர் நடிப்பில் வெளியான கோகுலம், ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த், கர்ணா, முதல்வன், ஏழுமலை போன்ற படங்கள் தற்போது வரை ஏராளமான ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. 60 வயதை கடந்த பின்னரும் இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கும் ஃபிட்னஸில் கலக்கிக் கொண்டிருக்கும் அர்ஜுனுக்கு ஹீரோ வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் முக்கிய கதாபாத்திரங்களிலும் வில்லனாகவும் நடித்து வருகிறார். அந்த வகையில் விஜய்க்கு வில்லனாக இவர் நடித்த லியோ திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து விடாமுயற்சி படத்திலும் அஜித்துடன் நடித்துள்ளார். இந்நிலையில் நடிகர் அர்ஜுன் சர்ஜாவின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவுக்கும் தம்பி ராமையாவின் மகன் உமாபதிக்கும் கடந்த ஜூன் 10ஆம் தேதி சென்னையில் அர்ஜுன் கட்டியுள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் மிக பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற திருமண வரவேற்பில் ஏராளமான திரையுலக நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர். மூத்த மகள் ஐஸ்வர்யாவைத் தொடர்ந்து அர்ஜுனின் இளைய மகள் அஞ்சனா தற்போது காதல் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இவர் வெளிநாட்டவர் ஒருவருடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை வெளியிட்டு, இவர்தான் உங்கள் காதலரா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் இதுகுறித்து எந்த ஒரு உறுதியான தகவலும் வெளியாகாத காரணத்தால் அந்த நபர் நண்பராக கூட இருக்கலாம் என கூறப்படுகிறது.